குரு வந்து நம்ம ராசியில எந்த இடத்துல இருந்தா நல்லது, எந்த இடத்துல இருந்து பார்த்தா நம்மளுக்கு நல்லது?
நீங்கள் எந்த ராசியாக இருந்தாலும் உங்களுடைய ராசிக்கு இரண்டு, நான்கு, ஐந்து, ஏழு, ஒன்பது, பதினொன்று இந்த ஸ்தானங்களில் வந்து குரு பகவான் சஞ்சாரம் செய்யும் பொழுது உங்களுடைய ராசிக்கு மிகப்பெரிய நன்மைகளை கொடுப்பார், கொடுத்துதான் ஆகணும் அப்படிங்கிறது குரு பகவானுக்கு உண்டான விதி. இதே மாதிரி இரண்டு, ஐந்து, ஏழு, ஒன்பது, பதினொன்று ஸ்தானங்களில் வந்து
Rajayogam நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க சுகன்யா இணையறது. நம்ம Rajayogam டிவியில நம்ம எல்லாத்துக்குமே பிடிச்ச நிறைய ஆன்மீக தகவல்கள் உங்களுக்காக வந்துட்டு இருக்கு. அந்த வகையில இன்னைக்கும் குரு பெயர்ச்சிக்கான சிறப்பு பலன்களை வந்து நம்ம பார்க்க இருக்கோம். அதுக்காக நம்ம எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிச்ச Rajayogam doctor K Ram sir அவர்களை welcome பண்ணிடலாம். Welcome to the show sir.
வணக்கம்.
சார், நம்ம ஒவ்வொரு நிகழ்ச்சியிலையும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா குரு பெயர்ச்சிக்கு முன்னாடி குருவினுடைய ப பலன்கள் வந்து நீங்கள் ரொம்ப அற்புதமாக வந்து சொல்லிட்டு இருக்கீங்க சார். குறிப்பாக வந்து ஒவ்வொரு நிகழ்ச்சியிலையும் வந்து குரு பகவான் பற்றி சொல்லும்போது வித்தியாசமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ந்து கமெண்ட்ஸில் வந்து நம்மளுக்கு வந்துட்டே இருக்கு சார். அந்த வகையில் எனக்கு ஒரு குறிப்பிட்ட ஒரு கேள்வி சார், மக்களுக்கும் அந்த கேள்வி தான் அடிக்கடி வருது. ஏன்னா பொதுவாக குரு பெயர்ச்சி வருது அப்படின்னா குரு வந்து நம்ம ராசியில எந்த இடத்துல இருந்தால் நல்லது, எந்த இடத்துல இருந்து பார்த்தா நம்மளுக்கு நல்லது, ஜாதக ரீதியாக சொன்னாலும் புரியாது, பட் பொதுவாக இந்த எந்த இடத்துல இருந்து பார்க்குறாரு அப்படிங்கிறது எல்லாருமே எல்லார் வாயிலிருந்துமே வந்துட்டு இந்த குரு பெயர்ச்சி வந்துச்சுன்னா வந்துடும். ஸோ குரு வந்து எந்த இடத்துல இருந்து நம்ம ராசியை பார்த்தா நல்லது சார்?
அதாவது கடந்த நிகழ்ச்சியில் சுப கிரகமாக விளங்கக்கூடிய இந்த குரு பகவான் ஜாதக ரீதியாக எந்தெந்த இடத்தில் இருக்கும் பொழுது எந்தெந்த மாதிரியான நன்மை அப்படிங்கிற விஷயத்தை உண்மையாக சொன்னேன். அதே மாதிரி கோச்சார ரீதியாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா ராசியை மட்டுமே மையமாக வச்சு, அதாவது உங்களுடைய ராசிக்கு எந்தெந்த இடத்துல குரு வரும் பொழுது எந்தெந்த மாதிரியான நன்மை அப்படிங்கிற விஷயத்தையும் நமக்கு சாஸ்திரம் சொல்லி வச்சிருக்குது. அந்த வகையில் பொதுவாகவே இந்த குரு பலம் சொல்லுவாங்க இல்லையா, இந்த குரு பலம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி உங்களுடைய ராசிப்படி ஜாதக ரீதியாக பார்க்கும்போது லக்கணத்தை மையமாக வச்சுக்கிறோம். ஆனால் கோச்சார ரீதியாக பார்க்கும்பொழுது ராசியை மையமாக வச்சுக்கிறோம். நீங்கள் எந்த ராசியாக இருந்தாலும் உங்களுடைய ராசிக்கு இரண்டு, நான்கு, ஐந்து, ஏழு, ஒன்பது, பதினொன்று இந்த ஸ்தானங்களில் வந்து குரு பகவான் சஞ்சாரம் செய்யும் பொழுது உங்களுடைய ராசிக்கு மிகப்பெரிய நன்மைகளை கொடுப்பார், கொடுத்துதான் ஆகணும் அப்படிங்கிறது குரு பகவானுக்கு உண்டான விதி. இதே மாதிரி இரண்டு, ஐந்து, ஏழு, ஒன்பது, பதினொன்று ஸ்தானங்களில் வந்து குரு பகவான் இருக்கக்கூடிய காலங்கள் தான் உங்களுடைய ராசிக்கு வந்து குருபலம் அப்படிங்கிற குதூகலமான பலன் கிடைக்குது. அதாவது சாதாரண வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பெண்ணுக்கோ பையனுக்கோ திருமண வயசு வந்ததுக்கப்புறம் அந்த திருமண சம்பந்தப்பட்ட விஷயங்களை ஏற்பாடு பண்ணும் பொழுது வயசு சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு மேலே இந்த பொண்ணுக்கு குருபலம் இருக்குதா அல்லது இந்த பையனுக்கு குருபலம் இருக்குதா அப்படின்னு பெரியவங்க கேட்பாங்க. எதனால?
குருபலம் இருக்கும் பொழுது ஒரு காரியத்தை செஞ்சீங்க அப்படின்னா அது மிகப்பெரிய பலமாக இருந்துகிட்டு இருக்கும். எக்காரணத்தை கொண்டும் அந்த காரியத்தில் வந்து தோய்வு ஏற்படாது. செய்யக்கூடிய அந்த காரியத்தில் வந்து தடை ஏற்படாமல் பாதுகாக்கக்கூடிய அமைப்பு இந்த குரு பகவானுக்கு உண்டான சிறப்பு. ஆக இந்த குருபலம் இருக்கக்கூடிய காலங்களில் சுபகாரியம் என்று சொல்லக்கூடிய திருமணம் அல்லது புதிதாக தொழில் ஆரம்பிக்கக்கூடிய அமைப்பு, இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து குருபலத்தில் செய்வது, குருபலம் இருக்கும்போது செய்வது நல்லதுங்கிற விஷயத்தை எல்லோருமே எதிர்பார்க்கிறோம். அந்த குருபலம் தான் உங்களுடைய ராசிக்கு, ஜாதகப்படி கிடையாது, ராசிப்படி உங்களுடைய ராசிக்கு திரும்பவும் சொல்றேன், இரண்டு நான்கு ஐந்து ஏழு ஒன்பது பதினொன்று ஸ்தானங்களில் குரு பகவான் இருக்கும் பொழுது அந்த ஜாதகருக்கு அந்த ராசிக்கு குருபலம் அப்படிங்கிற மிகப்பெரிய பலம் கிடைக்குது அப்படிங்கிறது உண்மை.
சார், திருமணம் பண்றதுக்கு முன்னாடி அந்த குரு பலன் பார்ப்பாங்க சார். அப்படி வந்து ஆணுக்கும் பெண்ணுக்கும் ரெண்டு பேத்துக்குமே குரு பலன் இருக்கணுமா?
அதாவது திருமண சம்பந்தப்பட்ட சுபகாரியங்களை வந்து நடத்தும் பொழுது கண்டிப்பாக மணமகன் அல்லது மணமகள் இருவரில் யாரோ ஒருவருக்கு குருபலம் இருந்தாலே போதும். அந்த மாதிரி குருபலம் இருக்கும் பொழுது திருமணம் பண்ணுச்சு அப்படின்னா அந்த திருமண வாழ்க்கையில் வந்து தேவையில்லாத பிணக்குகள் ஏற்படாமல் இந்த குரு பகவான் காப்பாற்றுறாரு. அப்படி பிணக்குகள் வரக்கூடிய காலங்களில் கூட பிரிவு வாராத ஒரு அனுகிரகத்தை இந்த குரு பகவான் கொடுக்கிறார் அப்படிங்கிறது சாஸ்திர ரீதியான ஒரு நம்பிக்கை. அதாவது குருபலம் அப்படிங்கிறது வந்து மணமகனுக்கோ மணமகள் இருவரிலுமே வந்து யாருக்குமே இல்லாமல் இருந்தால் கூட திருமணம் பண்ணலாம். எதனால்? அதாவது உங்களுடைய ராசிப்படி குருபலம் இல்லாமல் இருந்தால் கூட உங்களுடைய ஜாதகப்படி குரு பகவான் வந்து நல்ல இடத்துல சுபஸ்தானங்கள் இருந்தார் அப்படின்னா அவர்களுக்கு ஆயுள் முழுவதும் குருபலம் தான். அதாவது குருபலம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வருஷம் குருபலம் இருந்தால் அடுத்த வருஷம் குருபலம் இருக்காது. ஆனால் ஜாதகப்படி வந்து குரு பகவான் சுப ஸ்தானங்கள் இருந்தார் அப்படின்னா உங்களுக்கு வாழ்நாள் முழுவதும் குருபலம் இருக்கிறதாகத்தான் சாஸ்திர கருத்து. அதனால் சாஸ்திர ரீதியாக ஜாதக ரீதியாக உங்களுக்கு குரு பகவான் நல்லா இருந்தார் அப்படின்னா குருபலம் இல்லாத காலத்தில் கூட திருமணம் பண்ணும் பொழுது உங்களுடைய திருமண வாழ்க்கை அற்புதமாக இருக்கும், ஆரோக்கியமாக இருக்கும் அப்படிங்கிறது அடிப்படை விதி.
சார், குரு பகவான் பத்தி நிறைய விஷயங்கள் வந்து சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. குறிப்பா வந்து இந்த குரு பெயர்ச்சி அன்னைக்கு வந்துட்டு நம்ம குலதெய்வ விருட்சம் வாங்கலாமா வாங்கக்கூடாதா அப்படின்னு சொல்லிட்டு கடந்த நிகழ்ச்சியில சொல்லியிருந்தீங்க சார். அது ரொம்பவே பயனுள்ளதா இருந்துச்சுன்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ வந்து ஒரு புது கேள்வி கேட்டிருக்காங்க, என்ன அந்த வழிபாடு முறை வந்து குரு பெயர்ச்சி அன்னைக்கு எப்படி பண்ணலாம்?
அதாவது குலதெய்வ விருட்சத்தை பொறுத்தளவுக்கு வழிபாடு பூஜை அப்படிங்கிறதுல வந்து உங்களுடைய மனசில் என்ன நினைக்கிறீங்களோ, அடுத்து வரக்கூடிய காலங்களுக்கு என்னென்ன வேண்டுதல் வைக்க போகிறீங்களோ, அடுத்து வரக்கூடிய காலங்கள் உங்களுடைய ஆயுள் முழுவதும் என்னென்ன விஷயம் தேவைப்படுதோ அந்த மாதிரியான விஷயங்கள் அனைத்துமே உங்களுக்கு அவ்வப்பொழுது தகுந்த நேரத்தில் உகந்த காலத்தில் கிடைக்கணுங்கிற விஷயத்தை வந்து உண்மையான ஒரு பூஜையோடு செய்யப்பட்டிருக்குது. பல்வேறு விதமான பூஜை புனஸ்காரங்கள் செய்யப்பட்ட இப்போ குரு பகவானுடைய அனுகிரகம் அப்படிங்கிறதுக்காக வியாழக்கிழமை நாட்களில் வந்து பார்த்தீங்கன்னா பிரம்ம முகூர்த்தத்தில், அதாவது குரு பகவானுடைய அனுகிரகம் தேவைப்படும் அப்படிங்கிறதுனால வியாழக்கிழமை நாட்களில் அதிகாலை நேரம் என்று சொல்லக்கூடிய பிரம்ம முகூர்த்த காலத்தில் முப்பத்து முக்கோடி தேவர்களுடைய மூல மந்திரத்தால் பூஜிக்கப்பட்ட இந்த குலதெய்வ விருட்சம் கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில முன்னேற்றம் அப்படிங்கிற விஷயத்தை முத்தாய்ப்பாக கொடுக்கும் அப்படிங்கிறத உறுதியாகவே சொல்ல முடியும்.
Super sir. குலதெய்வ விருட்சத்தினால இவ்வளோ பெரிய அற்புதங்கள் நிகழ்து அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய மேன்மை சார். நிகழ்ச்சியில வந்து கலந்துகிட்டதுக்கு நன்றி சார்.
நன்றி.
நம்ம Rajayogam டிவியில ஒளிபரப்பாகக்கூடிய ஆன்மீக தகவல், தினப்பலன், உங்க ராசிக்கான வழிபட வேண்டிய தெய்வம், அதிர்ஷ்ட நிறம், அதிர்ஷ்ட எண் போன்ற உண்மையான தகவல்களை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா நம்ம Rajayogam டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. கண்டிப்பா அந்த பெல் பட்டனை பிரஸ் பண்ண மறந்துடாதீங்க. வணக்கம்.
திறமையிருந்தும் வறுமையில் வாடுகிறீர்களா? விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறீர்களா? முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்கவில்லையா? களஸ்திரம் அமையாமல் கவலைப்படுகிறீர்களா? தாய்மையடையாமல் தவித்து நிற்கிறீர்களா? நவரத்தினம் போட்டும் நன்மைகள் கிடைக்கவில்லையா? பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லையா? எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்கவில்லையா? எண் கணிதத்தை நம்பி எழுத்தை மாற்றியும் ஏற்றம் கிடைக்கவில்லையா? வாஸ்துவை நம்பி வாசலை மாற்றியும் வளம் காணவில்லையா? ஹோமத்தை வளர்த்து யாகத்தை செய்தும் யோகத்தை காணவில்லையா? திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது. ஆம், அண்ட நிழலும் இல்லை, ஆதரிக்க யாரும் இல்லாதவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை. கிள்ளிக் கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம் குலதெய்வ விருட்சம். திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர். குலதெய்வ விருட்சம். குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.